Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான சுண்டை Vatha Kulambu தான் பார்க்க போகிறோம். நல்லா வெள்ளைப்பூண்டு சின்ன வெங்காயம்லாம் போட்ட Vatha Kulambu தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சாறு சுண்டை வத்தல், கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு நல்லா ட்ரையாக வறுக்க போகிறோம். இந்த குழம்புக்கு இந்த பொடி சேர்த்து செய்யும்போது சுண்டை Vatha Kulambu கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா மிளகு சீரகம் வெந்தயம்லாம் நல்ல ஒரு வாசனை வரும். கருக விடாமல் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் இதை பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கும் போது குழம்பு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் அதிகமாக விட்டிங்கன்னா குழம்பு நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இதில் சுண்டை வத்தலை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கருக விடாமல் இந்த சுண்டை வத்தலை நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். நல்லா வாசனை வருது. இதை அப்படியே தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பவுலில் வறுத்த சுண்டை வத்தலை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் வெள்ளைப்பூண்டு நான் உரித்து வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் உரித்து வச்சுருக்கேன். அதை நல்லா அதே எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பூண்டு வதக்கும் போதே நம்ம சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா எண்ணெயில் நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். நல்லா பொன்னிறமாக வறுக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா வெங்காயமும் பூண்டும் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போது நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு தக்காளி அளவு நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தக்காளி வதக்கணும்னா சீக்கிரமாக நல்லா வதங்கிரும். இந்த Vatha Kulambu நம்ம மூணு நாள் கூட வச்சுருந்து சாப்பிட்லாம். நல்ல ஒரு டேஸ்ட்டில் கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி நம்மளுக்கு சூப்பராகவே கிடைக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. தக்காளியும் நல்லா குழைவாக வெந்துருச்சு. இப்போது குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய் தூள் தான் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு மிளகாய் தூள் மட்டும் வச்சு தான் நம்ம இந்த குழம்பு செய்ய போகிறோம். காரத்துக்கு தகுந்தாப்பில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம புளி கரைச்சி வச்ச தண்ணியையும் சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அந்த புளி தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதிலே தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வரும்போது நம்மளுக்கு திக்காக கிடைக்கும். இந்த வத்த குழம்புக்கு நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற வேண்டாம். இதுக்கு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா குழம்பு தலை தலைன்னு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து வரணும். கொதித்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நல்லா பாதி அளவு நல்லா ஓரளவு கொதித்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்ச சுண்டை வத்தலை சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம வறுத்து பொடி பண்ண பொடியை சேர்த்துக்கலாம். அதிலே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சுண்டை Vatha Kulambu சூப்பராகவே நமக்கு ரெடி ஆயிரும். நல்லா இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். எளிமையான முறையில் சூப்பராகவே நான் சுண்டை Vatha Kulambu செஞ்சுருக்கேன். இது மூணு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. ரொம்பவே அருமையாக இருக்கும் இந்த சுண்டை வத்தல் குழம்பு. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு வாசனையோட சூப்பரான சுண்டை Vatha Kulambu ரெடி ஆயிடுச்சு. இதில் இறக்குற ஸ்டேஜில் நம்ம மல்லித்தழை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அருமையான சுண்டை வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you.